தன் காதலியை எண்ணி தன் காதலன் ஒரு கவிதையாய் வர்ணிக்கிறான். அது என்ன என்று பார்ப்போம். உயிரே, உன்னை உருகி உருகி காதலிச்சேன். உதிரிப்பூ போன்றவளே, உன்னை நினைச்சு நினைச்சு என் புத்திய நான் பேதலிச்சேன். நீ செல்லும் வழியெல்லாம் உனக்காக காத்திருப்பேன். நீ செல்லும் வழியெல்லாம் உனக்காக நான் காத்திருப்பேன். நீ என்ன பார்க்காமல் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் வலியால நான் துடிச்சேன். ஒரு சிறு பார்வைதான் பார்த்து போ என் கிளியே, சிறகடிச்சு வானத்துல நான் பறப்பேன். சிறு புன்னகை புரிந்தா போதும், புதிதாக நான் பிறப்பேன். உறக்கத்திலும் உம்முகம் கண்டு, உறக்கத்திலும் உம்முகம் கண்டு உருண்டு புரண்டுதான் நான் மகிழ்ந்தேன். இனிமையா என் இதயத்தை ஊடுருவ வந்தவளே, இனிமையா என் இதயத்தில் ஊடுருவ வந்தவளே, என் இளமை என்னும் புத்தகத்தின் மொத்த பக்கமுமே நீதானே. பேசும் பூவே, நீ பேசாமல் தான் இருந்ததென்ன? பேசும் பூவே, நீ என்னிடம் பேசாமல் தான் இருந்ததென்ன? இனியவளே, உன் வார்த்தையை கூட இசையை போல் கேட்டுதான் நான் மகிழ்ந்தேனே. என்னவளே, எங்கும் எதிலும் உன் நினைவு என்னை பாடாய் படுத்துதம்மா. பார்த்தும் பார்க்காதது போல் செல்வது ஏனம்மா? என்னவளே, என்னை பார்த்தும் பார்க்காதது போல் செல்வது ஏனம்மா? இமயத்தில் கொடிகட்ட என் காதல் ஒசந்துதான் நிக்குது. இமயத்தில் கொடிகட்ட என் காதல் ஒசந்துதான் நிக்குது. பெண்ணவளின் இதயத்தில் கொடிகட்ட அசந்துதான் நிற்கிறேன். பெண்ணவளின் இதயத்தில் கொடிகட்ட அசந்துதான் நான் நிற்கிறேன். உயிரே, உன் பேரை சொல்ல உள்ளமெல்லாம் இனிக்குதம்மா. உன் பேரை சொல்ல ஒவ்வொரு நொடியும் உள்ளமெல்லாம் இனிக்குதம்மா. இன்பத்தில் உன்னுடன் பேச, இன்பத்தில் உன்னுடன் பேச என் இதய நிலவே, இரவெல்லாம் ஒவ்வொரு நொடியும் யோசிச்சேனே. அன்புடன் தனிமையின் காதலன், உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.